நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம தினமும் பணம் கொடுத்து வாங்குற வாட்டர் பாட்டிலில் மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கலாம். இது மனித உயிருக்கு பாதிப்பு ஏற்படும்னு சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கு. அதை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது BOAT TALKS நிகழ்ச்சி. நான் உங்கள் மணிகண்டன். தொப்புள் கொடியில மைக்ரோ பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லப்படுற பிளாஸ்டிக் நுண்துகள்கள் இருப்பதா வெளியான செய்தியின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்ற சிறப்பு அமர்வு தாமா முன் வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க. இந்த வழக்கு நீதிபதிகள் என். சதீஷ்குமார், டி. பரத சக்கரவர்த்தி ஆகியோர் அடங்கிய சிறப்பு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணை அப்போ மத்திய சுகாதாரத்துறை சார்பா FSSAI நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கையை தாக்கல் செஞ்சாங்க. இதுல உணவுப் பொருட்களை பிளாஸ்டிக் பையில பேக் பண்ணி விற்கிறது தொடர்பா ஏற்கனவே வழிகாட்டு விதிகள் இருப்பதாகவும், மைக்ரோ பிளாஸ்டிக்கால மனித உயிருக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து லக்னோ, கொச்சி, பிலானி போன்ற இடங்கள்ல ஆய்வுகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அறிக்கையில இன்னும் சில விஷயங்களையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ராஜஸ்தான், இமாச்சல பிரதேசம் இது மாதிரியான 6 மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய குடிநீர் பாட்டிலோட மாதிரியை சேகரித்து டெஸ்ட் பண்ணதுல அதில் எல்லாத்துலேயுமே மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையில் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் பேக்கெட்டில் விற்கிறாங்க இல்லையா, உப்பு, சர்க்கரை, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கெட்டில் விற்கக்கூடிய பொருட்களில் மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குது அப்படின்றதையும் இவங்க அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தகவல்களை ஆய்வு செஞ்ச நீதிபதிகள் மைக்ரோ பிளாஸ்டிக் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. டெய்லி லைஃப்ல மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த வாட்டர் பாட்டிலில் இந்த அபாயம் இருக்கிறதுனால அதில் முன்னெச்சரிக்கை வாசகம் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இதுக்கு பதிலளித்த FSSAI என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆய்வுகள் எல்லாமே இப்போ ஆரம்ப நிலையில இருக்கிறதுனால வார்னிங் லேபிளை வாட்டர் பாட்டிலில் வச்சா அது வந்து மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் நீதிமன்றம் இந்த வாதத்தை அவங்க ஏற்றுக்கல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆய்வுகளை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிங்க, ஆனால் அது வரைக்கும் எச்சரிக்கை வாசகம், அதாவது வார்னிங் லேபிள் வந்து குடிநீர் பாட்டிலில் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டாங்க. நாம் தினமும் பணம் கொடுத்து வாங்கி குடிக்கிற வாட்டர் பாட்டிலில் இந்த மாதிரியான ஒரு அபாயம் இருக்கலாம் அப்படின்னா இதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. வாட்டர் பாட்டிலில் வார்னிங் லேபிள் வந்தால் மக்கள் விழிப்புணர்வு அடைவாங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி நாம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.